அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உங்களுடன் உங்கள் நண்பன் நைன் ஃபோர் சிக்ஸ் எயிட். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலையிலேருந்து நான் போயிட்டுருக்கேன். அந்த வழியில் தான் போயிட்டுருக்கேன் போட்டார். ஸோ வாங்க நண்பர்களை பார்க்கலாம். நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் தட்டிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பதிவு உங்களுக்கு வந்து சேரும். ஓகே நண்பர்களே, வாங்க முன்னாடி போய் பார்ப்போம். போகிற வழியில் பிள்ளையார்லாம் கடை போட்டிருப்பாங்க, அதையும் பாரு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா, ஒரு கடையில் வந்து பிள்ளையார் பார்க்கலான்னு வந்தோம். ஸோ பிள்ளையார்கள் வந்து எல்லாம் கலர் பிள்ளையார் தான் அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், காட்டுற பாருங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கு பாருங்க. என்ன ஒரு விதவிதமான பிள்ளையார்லாம் இருக்குது பக்கத்துக்கு. இடம்புரி விநாயகர், வலம்புரி விநாயகர் எல்லாம் கலந்து தான் இருக்குது. ஸோ ரொம்ப பிரமாதமாக இருக்குது. கலரு எல்லாமே கலரு. ஆமாம், அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். வாங்க முன்னாடி போய் பார்ப்போம். இன்னும் போகிற வழியில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அப்படியே போயிட்டு பயணிக்கலாம் வாங்க, முன்னாடி போய் பார்ப்போம் வாங்களேன். அதே மாதிரி நம்ம போகக்கூடிய இடத்துல பார்த்திங்கனாக்கா ரெண்டு பக்கமும் மரங்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஏன்னா ஒரு சிட்டிக்குள்ளே வந்து இந்த மாதிரி அமைப்பில் இருக்குனாக்கா ரொம்ப அருமையான ஒரு இடம். அதெல்லாம் நம்ம பயணிக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா விஜயநகர், விஜயநகர் தான் போயிட்டுருக்கோம். ஸோ எல்லாம் இது இந்த பண்டைய கால கால கட்டத்தில் வந்து இந்த மாதிரி கடைகள்லாம் நிறைய மார்க்கெட் மாதிரி எதுன்னு வச்சுக்கலேன், ஒரு சிறிய மார்க்கெட். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் போயிட்டுருக்கோம். அந்த வழியாக தான் அந்த பதிவு போடலாம்னு சொல்லி தான் அந்த வழியாக வந்திருக்கேன். வாங்க பார்ப்போம். அப்படியே வெளியில் போயிட்டு கடைங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. கூச்சி வச்சுக்கிறாங்க பாருங்கள் பிள்ளையார. அப்பா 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 என்ன அருமையாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. என்ன கலர்ஃபுல்லாக என்ன அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. அதனால் டிராஃபிக்கு பார்த்தீங்களா எப்படி இருக்குது, சரியான டிராஃபிக்கு. ஸோ அந்த பிள்ளையார்லாம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு காட்சியாக இருக்குது பார்க்கறதுக்கு. மக்கள் கூட்டம் சரியான ட கூட்டமாக இருக்குங்க. வாங்கிறதுக்காக ஜ மக்கள்லாம் வந்திருக்காங்க, எல்லாம் நிறைய பேர். ஓகே நம்மளே நம்ம பதிவு முடிவுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக பிடித்ததால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாங்க நண்பர்களே.